கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 5வது வசனம், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். இந்த வார்த்தையை தான் கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார், நமக்கு வாக்குத்தத்தமாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த 2025ஆம் ஆண்டு புதிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். கர்த்தர் அதை தான் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். அப்போ புதிய காரியம் வரணும் அப்படின்னா பழைய காரியங்கள் ஒளிந்து போக வேண்டும். அதை தான் கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு சொல்லுகிறார். பழைய காரியங்களை கர்த்தர் உங்களை விட்டு நீக்கப் போகிறார். முந்தினவைகள் ஒளிந்து போக வேண்டும். அப்போதான் புதிய காரியங்கள் வரும். அப்போ நம்ம விட்டு கொடுக்கறதுக்கு நம்ம மனதுள்ளவர்களாக இருக்க வேண்டும். சில மாற்றங்களை கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில செய்ய கர்த்தர் விரும்புகிறார். இந்த 2025ஆம் ஆண்டுல உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றத்துக்கு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களை விட்டு கொடுங்க. சில காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில பிடிச்சு வச்சுட்டு இருக்காதீங்க. நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து சில மாற்றங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒப்பு கொடுக்கணும். கர்த்தர் அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தின் ஆண்டு, ஒரு விடுதலையின் ஆண்டு, ஒரு அற்புதத்தின் ஆண்டு, ஒரு ஆசீர்வாதத்தின் ஆண்டு, ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிற ஒரு ஆண்டு, கர்த்தர் புதிய காரியங்களை செய்கிற ஆண்டு, முந்தினவைகளை ஒழித்து கட்டுகிற ஒரு ஆண்டு. இவ்வளோ நாள் நம்மளுடைய வாழ்க்கையில எதெல்லாம் தேவையில்லாமல் இருந்துச்சோ, எதெல்லாம் தவறானதாக இருந்துச்சோ, எதெல்லாம் கோணலாக இருந்துச்சோ, அது எல்லாத்தையும் கர்த்தர் என்ன பண்ண போகிறார், கர்த்தர் நம்மளை விட்டு நீக்கி போட போகிறார், நம்மளை விட்டு அகற்றி போட போகிறார். நம்மளுடைய வாழ்க்கையை சுத்திகரித்து இந்த நாளில் புதிய புதிய காரியங்களை இந்த வருடத்தில் கர்த்தர் செய்ய போகிறார். புதிய காரியங்களை கர்த்தர் கற்றுக் கொடுக்க போகிறார். நீங்கள் அதை விரும்புகிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் அதை கர்த்தர் செய்வார். கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே கர்த்தர் புதிதாக தான் கர்த்தர் கொடுத்தார். புதிய உபதேசத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். புதிய உடன்படிக்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். புதிய ஆவியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். புதிய அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். புதிய கிருபை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்குள் நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், புது சிருஷ்டியா இருக்கிறோம். எல்லாமே புதுசு புதுசு புதுசு. நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தர் எல்லாத்தையுமே புதுசாக தான் கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார், செய்திருக்கிறார். அவருடைய அகராதியில பழசு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம பழைய திராட்சரசமாய் நாம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம புதிய திராட்சரசமாக தான் இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம புதுசாக தான் இருந்துக்கிட்டே இருக்கணும். என்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய அபிஷேகம் புதுசாக இருக்கணும். நம்மளுடைய காரியங்கள் எல்லாமே புதுசாக தான் இருக்கணும். எதுவுமே பழமையாய் மாறவே கூடாது. கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு காரியம் என்ன அப்படின்னா அது பாரம்பரியம். பாரம்பரியம் பாரம்பரியமாக எங்கள் வாழ்க்கையில் வருது அப்படிங்கிற இந்த காரியம் எதுவுமே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. பழசுங்கிற காரியம் எதுவுமே இருக்கக்கூடாது. பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாக என்ன சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிக்க கர்த்தர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். புதிய காரியங்களை எதிர்பாருங்க, புதிய காரியங்களை வாஞ்சிங்க, புதிய காரியங்களை விரும்புங்க.
நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க விரும்புங்க, கர்த்தர் அதை கர்த்தர் கொடுப்பார். புதிய காரியமாய் இருப்பதாக. பழையவைகளை உங்களை விட்டு அகற்றி போட நீங்க என்ன பண்ணுங்க, உங்களை விட்டு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நன்மையின் ஆண்டா இருக்கும். நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா பைபிள் வாசிங்க, ஆண்டவர் மேலே என்ன பண்ணுங்க, விசுவாசத்தை வைங்க. நம்மளை சுற்றி அநேக தீமைகள் மற்றவங்களுக்கு நடந்தாலும் நமக்கு எதுவுமே நடக்காது. கர்த்தர் நம்மளை ஆச்சரியமாய் நடத்துவார், அதிசயமாய் நடத்துவார், புதிய புதிய காரியங்களை செய்வார். நம்ம நினைத்து பார்க்காத காரியங்களை கூட கர்த்தர் என்ன செய்ய போகிறார், இந்த வருடத்தில் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு பெரிய உயர்வை கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். அதை விசுவாசிங்க. இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு புதிய புதிய மாற்றம், புதிய புதிய ஆசீர்வாதம், புதிய புதிய கிருபை, நம்ம நினைத்து பார்க்காத காரியங்கள், புதிய எல்லைகள், புதிய கிருபைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் புதியதை கர்த்தர் கொடுக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இப்பொழுதே என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கண்களை மூடுவோமா? ஓ தகப்பனே, உங்கள் வல்லமை இப்பொழுது இறங்குவதாக. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலே உங்கள் அபிஷேகம் இறங்குவதாக. இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன்னு சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவர் இயேசுவே அப்பா, அந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் புதிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. அந்த புதிய ஆண்டு புதுமையின் ஆண்டாக இருப்பதாக. ஆண்டவர் புதிய துவக்கம் உண்டாவதாக. ஆண்டவர் இன்று முதல் ஆசீர்வாதம் உண்டாவதாக, இன்று முதல் கிருபை உண்டாவதாக. 2024ஆம் ஆண்டுல இருந்த சாபங்கள், கட்டுகள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விலகி போவதாக. எல்லா பிசாசின் கிரியை அழிக்கப்படுவதாக. ஓ ரிகாபா ஷதரி பிகாபாரபோ. கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. குடும்பங்களை ஆசீர்வதிங்க. கையிட்டு செய்கிற காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எல்லாமே புதுமையாய் மாறட்டு, எல்லாமே புதுமையாய் மாறட்டு, எல்லாமே புதுமையாய் மாறட்டு. இயேசுவின் நாமத்தில் எல்லாத்தையும் நான் புதுப்பிக்கிறேன், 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 புதுப்பிக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் புதுப்பிக்கிறேன், ஒவ்வொருத்தருடைய காரியங்களையும் நான் புதுப்பிக்கிறேன், ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தையும் புதுப்பிக்கிறேன், ஒவ்வொருத்தருடைய எல்லா காரியங்களும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே புதுப்பிக்கப்படுவதாக. ஓ ரீமா ஷாதா ரிபிகாபா ரபோ ஷதனமா ரபோ. ஓ பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போட்டு, ஒளிந்து போட்டு, ஒளிந்து போட்டு, ஒளிந்து போட்டு, ஒளிந்து போட்டு, பழையவையாய் இருக்கிறவைகள் எல்லாம் ஒளிந்து போட்டு, பழைய துருத்தியெல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகட்டு, விலகட்டு, விலகட்டு. பழைய துருத்திகள் விலகுவதாக, பழைய துருத்திகள் விலகுவதாக, பழைய கிரிகள் எல்லாம் வெளியேறி போவதாக. எல்லாம் புதிதாய் மாறட்டு, புதிதாய் மாறட்டு, புதிதாய் மாறட்டு. மா ஷாதாரா காபோ சிபி காபா ரபோ ஷதனமா ரபோ. உமக்கே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் ஆண்டவரை ஆசீர்வதிங்க. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.